இங்கு பெண்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டும்தான் இங்கு கொடுக்கப்படும். இங்கே கொடுக்கப்படும் கணிப்பு கேரளா மாநிலத்திற்கு மட்டும்தான் பொருந்தும், வேறு எந்த மாநிலத்திற்கும் பொருந்தாது. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு entertainment video. Hi friends, Superwinguessing today result பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு. ஆனால் நம்ம கொடுத்துருக்க போர்டு கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழு பாஸு, ஆல் போர்டில் ஏழு pass. A board and all board வெற்றி பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஒரு வெ சூப்பரான ஒரு வெற்றியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு கூட கெஸ்ஸிங் பார்க்கலாம். இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம போடுற வீடியோனா நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா கேரளா ட்ரிக்கை பயன்படுத்தி கெஸ்ஸிங் எடுத்துகிட்ருக்கோம். அதில் நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெற்றியாக ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு, பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒம்பது நாலு, சி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு, ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு. இது எங்களோட கெஸ்ஸிங்கில் அதிகமாக வருது. உங்களுடைய கெஸ்ஸிங்கில் இருந்தால் லிமிட்டாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு பதினெட்டு இவங்ககிட்ட போய் ஒரு ஹேண்ட் மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு சார்ட் அனுப்பிவிடுவாங்க. அதில் ரேட்லாம் இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பத்தஞ்சு வரையும் இருக்குது. அதுக்குள்ளே இவங்ககிட்ட போய் ப்ளே பண்ணுற மக்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. ப்ளே பண்ணும்போது நம்மளுடைய சேனல் நேம் சொல்லுங்கள். த்ரீ பார்த்தீங்கன்னா நாலு தொண்ணூற்றி அஞ்சு, நாலு தொண்ணூற்றி ரெண்டு, நாலு நாற்பத்தி அஞ்சு, நாலு நாற்பத்தி ரெண்டு. அதே அஞ்சு குளத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு, அஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு, அஞ்சு நாற்பத்தி அஞ்சு, அஞ்சு நாற்பத்தி ரெண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு தெரியும், நம்மளோட சேனலை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு போர்டு அல்லது ரெண்டு போர்டு பாஸ் ஆகிட்டே தான் இருக்கும். எந்த நாளுமே மிஸ் ஆகாது. ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீக்குள்ளே எப்படியாச்சும் ஒரு மூணு தட்டி தூக்கிடுவோம். சூப்பர் நியூஸுங்கிறது உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வெற்றியோடு மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.